இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து இது ஆயில் சேர்க்கலை, எந்த ஒரு தண்ணி சேர்க்கலை. நம்ம அந்த வந்து இந்த பவுடர் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம கையில் அப்ளை பண்ணிவிட்டு வெறும் இது எதுவுமே சேர்க்காம அதுலேயே அந்த ஆயில் பசை, அந்த ரெண்டு பொருள்லேயே ஆயில் பசை. இப்போ இதை பாருங்கள் எப்படி ஒட்டியிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை நம்ம கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய இதில் வீடியோவில் வந்து நம்ம தேங்காய் அந்த மாதிரி அப்ளை பண்ணாதான் இது விடாது. ஆனால் இது தேங்காய் எண்ணெயில் எதுவுமே அப்ளை பண்ணல. அந்த பவுடரை வந்து பிசைஞ்சு விட்டதுலேயே இந்த அளவுக்கு வந்து நமக்கு கருப்பாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதை கழுவுற பாருங்கள் எப்படி போகுது. ஆயில் போட்டால் தான் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பிடிச்சிக்கும். ஆனால் ஆயிலே போடாமல் கையில் வந்து பிடிக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு இது எஃபெக்டாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். எப்படி தான் நீங்கள் தேய்ச்சாலும் அது வந்து போகாது. இதை விட நீங்கள் தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் முடியில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் இன்றைக்கி ரொம்ப ஒரு வைரலான வீடியோன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நம்ம கையை கழுவி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பவுடரை நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த கையில் போட்டாலே கையில் வந்து ஒட்டிக்குதுங்க, போகவே மாட்டேங்குது பாருங்கள். எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு சில பொருட்களை சேர்த்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்ம நரைமுடியெல்லாம் சூப்பராக கருப்பாயிரும். இந்த மாதிரி ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம், ரெண்டே பொருளை வச்சு. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணுறவங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க. நிறைய பேர் அக்கா எந்த ஹேர் டை போட்டாலும் ஷாம்பு யூஸ் பண்ணலாமா, பண்ணவே கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஷாம்பு யூஸ் பண்ணலாங்க. இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த ஹேர் டை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஷாம்பே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து நம்ம ஒரு ஷாம்பை வச்சு சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு ரெண்டு பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு இதுவும் பிரச்சனை இல்லாமல் சும்மா நீங்கள் அலசினாவே உங்கள் முடி வந்து செம்மையாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான். சரி வாங்க, இந்த ஹேர் டை எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம், என்ன பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பாத்திரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா இரும்பு கடாய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு இன்றைக்கி முக்கியமாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா Karunjeeragam. Karunjeeragam உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய டீஸ்பூனில் 2 ஸ்பூன் வந்து Karunjeeragam எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் எடுத்தீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வரும். நான் வந்து ஒரே இதாக எடுத்துட்டேன். நான் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க.
இது சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வறுபட்டுருங்க. அதனால் வந்து Karunjeeragam ரொம்பவுமே ஒரு 2 நிமிஷத்தில் வந்து நல்லா வெடித்து அந்த வெடிக்கிற பதம் வருது பாருங்கள், அது வரைக்கும் இது நல்லா இப்படி வறுபட்டுரும். Karunjeeragam த்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறப்போ வாரத்தில் தொடர்ந்து ஒரு 3 டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரே மாதத்தில் உங்களுக்கு இளநரையாக இருந்தாலும் சரி முதுநரையாக இருந்தாலும் சரி நல்லா வந்து முடி வந்து கருப்பாக மாறும், நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் போட்டதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து நீங்கள் ஷாம்பு சோப்பு யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கலர் நிற்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சீயக்காய் தூள் யூஸ் பண்ணி கழுவுறப்ப வந்து போயிடும். ஆனால் இது தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு. இந்த கடுகை வந்து நல்லா ப்ளைனாக இந்த மாதிரி பெரிய கடுகை வாங்கிக்கோங்க. இது 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த கடுகையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுருங்க. வெறும் கடுகு மட்டும் வந்து சேர்த்திங்க அப்படின்னா அந்த கடுகு ஆயில் வந்து நம்ம சேர்க்குறோம் இல்லையா, அதோட பலன் வந்து அப்படியே இந்த கடுகுல நம்மளுக்கு டைரெக்டாக சேர்க்குறப்ப கிடைக்கும். இந்த ரெண்டுமே நல்ல ஆயில் ஒரு பசை உள்ளது. இந்த ஹேர் டை வந்து முடியல நல்லா வந்து பிடிச்சிக்கும். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளட் சர்க்குலேஷனை கொடுத்து ரத்த ஓட்டமே கம்மியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற தலைமுடியில் கூட நல்லா வந்து முடி வளர்ச்சியை கொடுத்து நல்லா கருப்பாக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா வந்து கருகிருச்சு. இது நல்லாவே கருகி விட்டுருங்க. ஏன்னா கடுகு போட்டால் கொஞ்சம் வெடிக்கும். இப்போ பாருங்கள், சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கருகிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் வந்து நம்ம கொட்டி வச்சிடலாங்க. அப்போ தான் வந்து சூடு சீக்கிரமாக ஆறும் நம்மளுக்கு. நீங்கள் கடாயிலேயே வச்சிங்க அப்படின்னா ஹீட் வந்து ஆறாது. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா கருகுனதுக்கப்புறம் இப்போ இறக்கிக்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம இதில் கொட்டி வச்சிடலாம். இதை கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆற வரைக்கும் ஆற விட்டுறலாங்க. ரொம்ப சூடாக வந்து மிக்சி ஜாரில் போட்டுறாதீங்க. இதை கொஞ்சம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா Karunjeeragam கடுகு ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டு தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி வறுபடணும். இப்போ அதை கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு வெது வெதுப்பாக ஆறுனதுக்கப்புறம் இதில் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். எப்போவுமே கடுகும் Karunjeeragam சேர்க்குறப்ப உங்களுக்கு பவுட்ரு மாதிரி வராது. ஏன்னா ரெண்டுமே நல்ல ஒரு ஆயில் பசை இருக்கக்கூடியது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இதை வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதை நல்லா அந்த கெட்டி மாதிரி இருக்குது இல்லையா, அதையெல்லாம் வந்து நல்லா உடச்சி விட்டுருங்க. இதை நீங்கள் உடச்சி விட்றப்பவே உங்கள் கையிலெல்லாம் வந்து கரு கருன்னு வந்து பிடிச்சிக்கும். ஏன்னா அது அதோட பவர் அந்த மாதிரி. பாருங்கள், வெறும் Karunjeeragam த்தை மட்டுமே போடாமல் இந்த மாதிரி கடுகு சேர்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து உடச்சி விட்டுட்டு நீங்கள் முடியல தேய்ச்சா கூட முடியல வந்து பிடிச்சிக்கும். அந்த அளவு கலர் கொடுக்கும். எப்போவுமே ஹேர் டை வந்து போட்ட உடனே அலசுனா போயிடும், கண்டிப்பாக போகுங்க. இது வந்து உள்ளே இறங்கி முடியல நம்மளுக்கு அந்த சத்துக்கள்லாம் கிடச்சி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு மாறும். எப்போவுமே இது instant hair dye அப்படின்னா இது உடனுக்குடனே பயன்படுத்துறதுக்கு ஓகே ஆகும். ஆனால் நிரந்தரமாக நம்மளுக்கு கருமையாகணும்னா எந்த ஒரு ஹேர் டையுமே தொடர்ந்து வந்து நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து கலர் நிற்கும். முடியல ஒட்டாது ஒட்டாதுங்கிறீங்க. இது கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி போடலாம், நிறைய ஒரு டிப்ஸை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் இந்த இது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்கள், கையில் உங்களுக்கு தெரியுது. அவங்க முன்னாடி தான் நான் வந்து இதை உடச்சி விட்டேன். நல்லா வலுவலுன்னு அரைப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமும் நம்ம கையில் வந்து இந்த மாதிரி வந்து பிடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம தண்ணியே வந்து பாருங்கள். இப்போ நான் இது கழுவுனாலும் இது வந்து போகாது. இங்கே பாருங்கள், நான் கழுவிட்டு வந்துட்டேன். அப்போவுமே எந்த அளவுக்கு வந்து இது பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான் இது. எந்த தேங்காய் போடலை, எதுவுமே போடாமையே நம்மளுக்கு இந்த விரலை வந்து இந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இது நீங்கள் பாருங்கள், இந்த பவுடர் நம்ம எதுவுமே போடாமல் ஆயில் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணாமே இந்த அளவுக்கு ஆயில் பசை இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், இது ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை இது. இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காய் போட்டால் கண்டிப்பாக வாஷ் பண்ணுறது கஷ்டம்னு சொல்லி சொல்கிறீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ இதில் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி சிக் ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளாக் கலரில் ஹெர்பல் ஷாம்பாக இருந்தாலும் சரி, இல்லை நிறையா பேர் வந்து இந்த மாதிரி பாதாம் இது வந்து சிக் ஷாம்பு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அவங்களா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷாம்பு நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இதே தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து இந்த ஷாம்பு இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது இந்த கலரில் தான் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால தான் நான் இதை ஆட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
செமையாக இருக்குது. இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, இதை நல்லா கலந்துட்டு உங்கள் முடியில் அப்ளை பண்ணுறப்போ நல்லா வந்து பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக 1 மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து 3 வாரத்தில் ஒரு 3 டைம் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இதை கரெக்டாக நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரப்போ நீங்கள் ஒரு 3 மாதத்தில் உங்கள் முடியெல்லாம் நிரந்தரமாக மாறிடும். இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் இதை கலந்துக்கோங்க. தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் தலையை வந்து சீவிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு போட்டு சீவக்காய் போட்டு அலசிக்கோங்க. இல்லை எங்களுக்கு ஷாம்பு போட்டு தான் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஷாம்பில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு வந்து கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. செமையாக ரெடி ஆயிடுச்சு. ஷாம்பு போடணுமாக்கா ஷாம்பு போடணுமாக்கான்னு கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது நீங்கள் எதில் போட்டாலும் மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு 2 பொருளும் ரொம்ப பவரான ஒரு பொருள் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஹேர் டையே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல தான் இது எப்படி தலையில் அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்துடலாம். இது நீங்கள் கண்டிப்பாக இந்த instant hair dye உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எனக்கே பார்க்கவே ஒரு ஆச்சரியமாக இருக்குது எந்த அளவுக்கு கலர் வந்து இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் ஷாம்பில் யூஸ் பண்ணால் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணி நல்லா தலை சீவிக்கலாம். நீங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஹெர்பல் சீவக்காய் தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். 2 ஆப்ஷனுமே உங்களுக்கு தான். எப்படி உங்களுக்கு ஈஸியோ அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ஷாம்பு யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு ஹேர் டை மாதிரியே இருக்கும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம்.